அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இன்றுடன் நிறைவடைவதாக தகவல் கிடைத்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், இது பற்றின அதிகாரப்பூர்வ தகவல் எப்போ வெளியாக வாய்ப்புள்ளது? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அதிமுக தலைமையிலான கூட்டணியை பொறுத்தவரையில் பாஜக, பாமக, புதிய நீதி கட்சி, என்ஆர்எஸ் காங்கிரஸ் கட்சி, புதிய தமிழகம் கட்சி உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான உடன்படிக்கைகளும் தற்போது கையெழுத்தாகி இருக்கின்றன. இருப்பினும் கூட தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகள் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருவதாகவும் இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளாக அந்த உடன்படிக்கையானது கையெழுத்தாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி, துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய KP Munusamy, Vaithilingam அடங்கிய தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவானது தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரையில் இன்றுடன் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற வேண்டிய கட்சிகள் குறித்து இறுதி முடிவு இன்றைய தினம் எடுக்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் எந்தெந்த கட்சிகள், அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது, எந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று அல்லது நாளைக்குள்ளாக அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து வெளியாகலாம். இருப்பினும் கூட இன்றைய தினமே இந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான இறுதி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த 2 வார காலமாக அதிமுக தலைமையிலான கூட்டணிகள் இடம்பெற வேண்டிய கட்சிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முதற்கட்டம், இரண்டாம் கட்டம் என பல கட்டங்களாக பேச்சுவார்த்தையானது நடைபெற்று தற்போது இன்றைய தினம் முடிக்கப்பட்டிருக்கிறது. தேமுதிகவுடன் உடன்பாடு கையெழுத்து என்பது இன்னும் இரு தினங்களுக்குள்ளாக நடைபெறும் என அக்கட்சியினுடைய துணை செயலாளர் சுதீஷ் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பேச்சுவார்த்தையானது உறுதி செய்யப்பட்டு ஒரு நல்ல தினம் எதிர்பார்க்கப்பட்டு அன்றைய தினம் உடன்படிக்கை கையெழுத்தாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமாகவை பொறுத்தவரையில் ஒரு தொகுதி ஒதுக்குவதா அல்லது 2 தொகுதி ஒதுக்குவதா என்பது தொடர்பான பேச்சுவார்த்தையானது தமாக மூத்த தலைவர்கள் மற்றும் அதிமுக மூத்த தலைவர்களிடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையானது அதிமுக தலைமையில் இடம்பெற வேண்டிய கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையானது இன்றைய தினத்தோடு நிறைவடைய இருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளாக அதிமுக தலைமையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகும்.